சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் இந்த மரணம் வந்து நம்மளை ரொம்பவுமே ஒரு கவலைக்குரிய விஷயமா மாற்றும். ஏன்னா சினிமாங்கிறது நம்ம வாழ்வியலில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகைகள் நடிகர்மார்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம எல்லாருமே வந்து ஒரு சில அப்செட்டில் இருக்கும்போது ஒரு சில பிரபலமான நடிகர்கள் பிரபலமான படத்தில் நடித்த நடிகர்களுக்கு வந்து திடீர் மரணம் ஏற்படும்ங்கிற ஒரு விஷயம் கேட்கும்போது இன்னுமே கொஞ்சம் கவலையான ஒரு விஷயம் தான். அப்படி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் காந்தாரா படம் வந்து நமக்கு சொல்ல தேவையில்லை, எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டான படம். இந்த திரைப்படத்தில் வந்து ரிஷப் ஷெட்டி வந்து இயக்கி நடிச்சிருக்காரு. அவரே வந்து இது கன்னட திரைப்படத்தில் மாத்திரம் இல்லாமல் வேறு மொழிகளையுமே ஒரு மிகப்பெரிய வசூல் பெற்றுச்சு. ஸோ இந்த திரைப்படம் வந்து காந்தாரா சாப்டர் 1 முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காந்தாரா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் வந்து காந்தாரா சாப்டர் 2ன்ற ஒரு படம் வந்து இயக்கி கொண்டு வந்தாங்க. இதுலேயும் வந்து பல தரப்பட்ட நடிகர்கள் எல்லாமே நடிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில் இந்த திரைப்படம் வந்து கர்நாடகாவில் வந்து ரொம்பவும் விறுவிறுப்பாக ஷூட்டிங் போட்டுக்கிட்டு இருக்க நிலையில் தான் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடைபெற்றிருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு மிகப்பெரிய முக்கிய கதாபாத்திரம் செஞ்சு கொண்டு வந்த ஒரு ஜூனியர் ஆர்ட்டிஸ்ட் அவர்கள் வந்து MF கபில் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்த ஒரு செய்தி வந்து இப்போ சோஷியல் மீடியாலையும் பார்த்திங்கன்னா சினி உலகத்துலேயும் வந்து ரொம்ப ஒரு பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயமா மாறுது. அது மாத்திரம் இல்லாமல் சினிமா துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அவர் என்ன நடந்திருக்கு, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோலூர் சுபர்ணிகா ஆற்றில் அவர் குளித்து கொண்டு இருக்கும்போது திடீரென பார்த்தீங்கன்னா ஒரு அலையினால் அவர் அடித்து செல்லப்பட்டிருக்காரு. ஸோ அவரை தேடும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு குழுவினர் இறங்கிய நிலையில் இன்று மாலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இந்த சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு காந்தாரா ஷூட்டிங் குழுவினருக்கு. ஸோ தற்காலிகமாக இப்போ காந்தாரா 2 ஷூட்டிங் வந்து தற்காலிகமாக இந்த ஒரு சம்பவத்தினால தடை செய்யப்பட்டிருக்கு. இவருடைய இழப்பு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு கவலையும் தருவதோடு இவருடைய ஆத்மா சாந்தியடைய நாம் அனைவரும் பிரார்த்திக்கிறோம்.